Hi friends, welcomes to Guhan's kitchen. இன்றைக்கி நம்ம வந்து கண்டினியூஸாக வந்து நம்ம தங்கமயில் ஜுவல்லரியில் உள்ள அந்த கோல்டு சேவிங் திட்டத்தை பற்றி தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து 4 வகையான சேமிப்பு திட்டம் இருக்குது. ஒன்று வந்து டிஜி கோல்டு, அப்புறம் செகண்ட் வந்து சூப்பர் கோல்டு, அதுக்கப்புறம் ஃப்யூச்சர் ப்ளஸ்ஸு, தங்கமகள். இதில் வந்து நம்ம இந்த மூணுமே நான் வந்து உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். தனித்தனியாக 3 வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் சேனலை செக் பண்ணி பாருங்கள். யாராவது ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து தங்கமகள் சேமிப்பு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த ஸ்கீமில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோன்றதை நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவாக பார்த்தா தான் உங்களுக்கு இந்த சீட்டில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, என்ன ஏதுன்றது உங்களுக்கு புரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ நம்ம தங்கமகள் சேமிப்பு திட்டத்தை பற்றி பார்க்கலாம். இந்த சேமிப்பு, அதாவது இந்த சேவிங் ஸ்கீமை வந்து நம்ம ஆன்லைன்லேயும் பே பண்ணிக்கலாம், ஷாப்லேயும் போய் சீட்டு போட்டுக்கலாம். ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் போய் தங்கமயில் ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். தங்கமயில் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதில் நீங்கள் லாகின் பண்ணி நீங்கள் அதில் வந்து போய் சீட்டு வந்து நீங்கள் போட்டுக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிற இந்த 3 கோல்டு சீட்டையுமே நீங்கள் அதே மாதிரி வந்து நீங்கள் தங்கமயில் இதில் போய் நீங்கள் வந்து ஆப் மூலமாக நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி அதில் நீங்கள் போட்டு கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கி இந்த ஸ்கீமையும் தங்கமகள் சேமிப்பு திட்டமும் நீங்கள் வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து தங்கமயில் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதுக்குள்ளே லாகின் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. இதுவும் வந்து 11 மாதம் பே பண்ணணும். 11 மந்த்ஸ் பேமெண்ட்டு தான். மினிமம் ரூபா வந்து 1000 ரூபாயிலேருந்து போடலாம். 1000, 2000, 2000க்கு மேலே 3000, 10,000 எவ்வளோ வேணாலும் போடலாம். இது வந்து நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம கட்டுற காசு வந்து கோல்டாக தான் கன்வெர்ட் ஆகும். இது வந்து நீங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட்டு மந்த்து வந்து நீங்கள் 1000 ரூபா போடுறீங்க அப்படின்னா கண்டினியூஸாக 11 மாதத்துக்கும் 1000 ரூபா தான் கட்டுற மாதிரி வரும். மாதம் மாதம் 1000 1000 கட்டுற மாதிரி வரும். இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டே உங்களுக்கு 1000 தான் முடியும் அப்படின்னா 1000 போட்டுக்கோங்க. இந்த மாதம் 1000, அடுத்த மாதம் 2000 அந்த மாதிரி போட முடியாது. ஸ்டார்டிங்கில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு போடுறீங்களோ அந்த அமௌண்ட்டு தான் 11 மாதம் கட்டுற மாதிரி வரும். இதில் நம்ம மாதம் மாதம் 1000 ரூபா கட்டுறோன்னா அந்த 1000 ரூபா வந்து உங்களுக்கு வந்து கோல்டாக வந்து கன்வெர்ட் ஆயிரும் மாதம் மாதம் நம்ம கட்டும்போதே. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற ஸ்கீமில் மற்ற சீட்டு 3 சீட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதில் இருக்கிற மாதிரி தான் இதுலேயும். அதாவது கோல்டு ஜுவல்லரியாக எடுத்தோம் அப்படின்னா, கோல்டு ஜுவல்லரியாவோ கோல்டு காயினாவோ எடுத்தோம் அப்படின்னா 75% வந்து வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் வந்து தராங்க. அதே மாதிரி டைமண்ட் ஜுவல்லரியாக எடுத்தோம் அப்படின்னா, வைரம் எடுத்தோம் அப்படின்னா 60% வந்து வேஸ்டேஜில் வந்து டிஸ்கவுண்ட் தராங்க. அதே மாதிரி வெள்ளி நகையோ வெள்ளி பாத்திரமோ வெள்ளி குத்து விளக்கோ அந்த மாதிரி ஏதாவது வெள்ளியில் எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து 100% வேஸ்டேஜே இல்லாமல் நம்ம வந்து வெள்ளி நகை வந்து எடுத்துக்கலாம். இதுவும் அதே மாதிரி 11 மாதம் 330வது நாள் தான் ஸ்கீம் வந்து க்ளோஸ் ஆகும். அதிலிருந்து 35 நாளைக்குள்ளே நம்ம போய் நம்ம கட்டின காசுக்குள்ளே நகையை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் ஃபுல்லான பெனிஃபிட்ஸோடு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? இதை எப்படி ரிடீம் பண்ணுறது, ரிடம்ஷன் எப்படி பண்ணுறது அப்படின்னா, அதாவது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்படி இதை வாங்குறது அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிற தங்கமயில் ஷோரூம், நீங்கள் வந்து எந்த ஊரில் இருந்தாலும் சரி தான், எந்த ஊரில் இருக்கிற தங்கமயில் ஜுவல்லரியில் கூட நம்ம இப்போ நான் வந்து கோயில்பட்டில் போடுறேன் அப்படின்னா, நான் பக்கத்தில் வேறு எங்கே இப்போ தூத்துக்குடியில் இருக்கேன் அப்படின்னா தூத்துக்குடி தங்கமயிலில் கூட நான் போய் எடுத்துக்கலாம், நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எந்த தங்கமயில் ஷாப்பில் வேணாலும் நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா ஃபோனு எடுத்துகிட்டு போய் நீங்கள் அந்த ரிடீம்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க நம்ம கட்டுற அந்த ஆப்பில், அந்த ஸ்கீமில் ரிடீம் கொடுத்தீங்கன்னா அதில் ஒரு ஓடிபி மாதிரி ஒரு நம்பர் வரும், 4 டிஜிட் நம்பரு. அந்த நம்பரை நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வந்து க்ளோஸ் பண்ணி நகையாக நம்ம எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஜுவல்லரி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகேவா? அதே மாதிரி ஜிஎஸ்டி அப்புறம் வந்து வேறு சார்ஜஸ், அதர் சார்ஜஸ் வரும்ல, அது வந்து நம்மளே தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். மெயினாக இதில் இதுதான். கோல்டு காயினாகவும் எடுத்துக்கலாம். ஜுவல்லரியாக நீங்கள் எடுக்கலை, நான் சேவிங்ஸ்க்காக தான் எடுக்கிறேன் அப்படின்னா கோல்டு காயினாகவும் எடுத்துக்கலாம், கோல்டு ஜுவல்லரியாகவும் எடுத்துக்கலாம். கோல்டு காயினுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து கம்மி, ஓகேவா? அதனால் கோல்டு காயின் எடுக்கிறத விட கோல்டு ஜுவல்லரியாக எடுத்திங்கன்னா 75% வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம எடுத்துக்கலாம்ல. அதனால் உங்களுக்கு எப்படி தோதோ நீங்கள் அப்படி எடுத்துக்கோங்க. இதுதான் தங்கமகள் சேமிப்பு திட்டம். இப்போ நான் வந்து தங்கமயிலில் இருக்கிற எல்லா ஸ்கீமுமே நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மறக்காமல் இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு இந்த மாதிரி என்ன வீடியோ போடலாம் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.